உதகையில் டாக்ஸி ஓட்டுநர் தாக்குதல். கோவை டாக்ஸி ஓட்டுநர்கள் ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்டம் சூலூர் பகுதியைச் சேர்ந்த தங்கவேல் என்ற கால் டாக்ஸி ஓட்டுநர் கோவையிலிருந்து வாடகைக்கு பயணிகளை உதகைக்கு அழைத்து சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் உதகை பகுதியில் செயல்படும் கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் வேறு மாவட்டத்து டாக்ஸிகள் உதகைக்கு வந்து வாடகைக்கு ஏற்றக்கூடாது என்று கூறி தங்கவேலுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. வாக்குவாதம் தீவிரமடைந்த நிலையில் உதகை டாக்ஸி ஓட்டுநர்கள் தங்கவேலை தாக்கியதால் அவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் டாக்ஸி ஓட்டுநர்கள் தரப்பில் கடும் அதிருப்தியை உருவாக்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவை நகரை சேர்ந்த சக கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் குழுவாக கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். உதகையில் வெளியூரை சேர்ந்த டாக்ஸி ஓட்டுநர்கள் மீது நடக்கும் தாக்குதல்களை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தங்கவேலை தாக்கியவர்களுக்கு உரிய சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மாநிலம் முழுவதும் டாக்ஸி சேவை தடையின்றி இயங்க ஒருங்கிணைந்த தீர்வு விளக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.